வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பட்டதாரி விவசாயி. நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தோட்டத்துக்கு போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, அது பாலம் கட்டுற மாதிரி ஏற்பாடாயிருந்துச்சு. அதில் வந்து பவுண்டு மாதிரி அடைச்சி வச்சுருந்தாங்க இந்த குழியை தோண்டி இங்கே பில்லர் போடுறதுக்காக. அந்த என்னாச்சுன்னா மழை வந்ததில் பாலம் வந்து பில்லரும் போடல, இதுவும் பண்ணாதங்காட்டி அந்த இது வந்து ஃபுல்லாக அடித்து தடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம முதல்ல இருந்த தடமும் இதாகி போயிடுச்சு. அதை இப்போ வந்து நம்ம போக்குவரத்து வந்து போகிறதுக்கு இல்லாமல் ரொம்ப இடங்களாயிருச்சு. இப்போ கொஞ்சம் மழை விட்டு வெயில் அடிச்சங்காட்டி நம்ம JCB கூப்பிட்டு வந்திருக்கோம். JCB மூலியம் வந்து நம்ம டெம்பரவரியாக ஒரு பைப் வச்சிருக்கிறோம். அந்த பைப் போட்டு பாலம் மாதிரி செட் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
JCB வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. JCB வந்து இப்போ வந்து பைப்பு நம்ம ஒரு 4 பைப் இருக்குது, உங்களுக்கே தெரியும், சிமெண்ட் பைப் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வந்து பைப் வந்து டெம்பரவரியாக போட்டு நம்ம டிராக்டரி வந்து முதல் கட்டமாக வெளியெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். டிராக்டரி வெளியெடுக்கிறோம் அப்படிங்கிறத விட நல்லா தடத்தை வந்து பண்ணி விட்ருவா JCB வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். நம்ம ஆற்றுல வந்து வெள்ளம் வந்தங்காட்டி பாலம் கட்டுறதுக்காக தோண்டி விட்டுருந்தாங்க தெரியுமா, நான் கூட உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாலம் கட்டுறதுக்கு ரொம்ப டிலே பண்ணனால அந்த கான்ட்ராக்ட் சரியில்லாதனால அது ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிடுச்சு. அடிச்சுட்டு போனதில் தடமே ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆயிருந்துச்சு. எங்களோட பழைய தடம் இருந்திருந்தால் கூட நாங்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டல, ஆனால் அது போக முடியல. இப்போ வந்து ஜேசிபிக்காரர்கிட்ட வந்து நம்ம கூப்பிட்டு வந்து டெம்பரவரியாக வந்து எனக்கு இந்த பைப்பை வச்சு மண் போட்டு கொடுங்க, டிராக்டரி பைக்கு எல்லாம் போகிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காலையிலேருந்து அவரை கூப்பிட்டு அப்புறம் மத்தியானம் மேலே வந்தார். மத்தியானம் மேலே வந்தோடனே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், இந்த தடமெல்லாம் வந்து இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக இப்போ தெரியுது. அந்த சுத்தமாக தெரியுது வந்து நான் ஏற்கனவே வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது இந்த சிறுதுளி அமைப்பினர் வந்து நம்ம மசவரும்போட இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ஒரு ஓடை. இதை வந்து தூர்வாரி இடையில வந்து 7 செக் டேம் அமைச்சிருக்காங்க. அந்த மலை அடிவாரத்துலேருந்து வருது. அந்த டைமில் தான் வந்து நம்மளோட பாலமும் பார்த்திங்கன்னா கட்டுறக்கு டிலே ஆனங்காட்டி தண்ணி வந்து தேங்கி நின்று கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சரி நம்ம டிராக்டரி மெயினாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிராக்டரி எடுக்க போயிட்டோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் வந்து மெயினாக இப்போ கடத்துறதுக்காக தான் நம்ம JCB கூப்பிட்டு வந்தது. டிராக்டரை வந்து நம்ம இப்போ அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் போக்குவரத்து வந்து கொஞ்சம் சீர் பண்ணணும். நம்ம அந்த பைப்பு வந்து போடலாம்னு நினச்சோம். பைப் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியாது, ரொம்பவுமே ஈரமாக இருக்குது. அதனால் பைப்பு போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ நம்ம டிராக்டரி மட்டும் இறக்கி பார்ப்போம், இறக்கி ஏற்ற முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? பாருங்க, JCB அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. நம்மளோட mini cooper ஐ வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
உண்மையாகவே போக்குவரத்துங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு கடினமான விஷயம்தான். அந்த வகையில் நம்ம தோட்டத்துக்கெல்லாம் ரொம்பவுமே டென்ஷன் தாங்க. இப்படி இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். பாருங்க, வந்தாச்சு நம்ம ஆத்திட்டு இதில் இறக்க முடியாது. தடம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. காமிக்கிற மாதிரி இருங்க ஃப்ரண்ட் கேமரால.
ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஸ்டெப்பு மாதிரி இருக்குது. ஸ்டெப்பு மாதிரி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அடிக்கு ஒரு ஸ்டெப்பு, 4 அடிக்கு ஒரு ஸ்டெப்பு மாதிரி 2 இதாக இருக்குது. உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இதில் வந்து டிராக்டர் கண்டிப்பாக இறங்காது. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோப் பண்ணி விட்டோம்னா டிராக்டர் இறங்கிடும். அது வந்து நம்ம தான் பண்ணி ஆகணும். ஏன்னா JCB இறங்கி அதை சுத்தம் பண்ணி விட்றதுக்கு லேட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் புது மண்ணுங்கிறங்காட்டி JCB இறங்குறதுக்கு பயப்படுறாங்க. இறங்குனா ஏற முடியாது அப்படிங்கிறாங்க. அதனால் சரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்தீங்கன்னா மம்புட்டியும் கடப்பாரை எட்டு வந்தேன். கடப்பாரை மம்புட்டி எட்டு வந்து இந்த ஸ்லோப் பண்ணி விடுவாங்க. ஏன்னா நம்ம டிராக்டர் இறங்குறது தானே, ஏற போகிறதில்ல, இறங்குறதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அங்கே ஏற்றி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இது ஸ்லோப் பண்ணி வைப்போம், JCB ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு நாமளும் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ பவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுலேருந்து அந்த பக்கம் JCB நிற்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைச்சி வச்சுருந்தோம். இந்த பக்கம் பில்லர் குழி மாதிரி தோண்டி வச்சுருந்தாங்க, அதை அடைச்சி வச்சுருந்தாங்க. அது அடைச்சி வச்சதுனால தண்ணி தேங்கி ஃபுல்லாக பிடுங்கினங்காட்டி தான் இந்த நம்ம டிராக்டர் நிற்கிற பக்கமும் பார்த்தீங்கன்னா பிடுங்கிருக்குது. இப்போ JCB வந்து இதை வந்து ஸ்லோப் பண்ணி விட சொல்லியிருந்தேன். நல்லா ஸ்லோப் பண்ணி விடுங்க, நம்ம டிராக்டர் வந்து டேரெக்டாக ஏறுற மாதிரி அப்படின்னு. ஆனால் ஸ்லோப் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அப்படி சரி ஸ்லோப் பண்ண முடியாது பரவாயில்ல. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழல் இழுத்துட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த குழலை வந்து உள்ளே போட்டு மூடி விடுங்க, அப்படியே கொஞ்சம் மெட்டாக இருக்குமில்ல, மெட்டாச்சுன்னா ஸ்லோப் வந்து பண்ண வேண்டியதில் டிராக்டர் ஏறிடும் அப்படின்னு நான் ஐடியா கொடுத்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழல் தள்ளிட்டா சரி ஒரு குழல் தள்ளி எப்படி இன்னொரு குழலும் நம்ம போட்டுருவோம் அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். இது சிமெண்ட் பைப்பு அப்படிங்கிறனால தள்ளங்காட்டி உடையலாம். ஆனால் பைப் மேலே இன்னொரு பைப் போட்டால் அதை உடஞ்சிருக்கும். அப்புறம் நான் போய் நம்ம தோட்டத்தில் வந்து நல்லா ரோப் இருந்துச்சு. அந்த ரோப் எடுத்துகிட்டு வந்து நம்ம JCBயில் மாட்டி அப்படியே இழுத்துட்டு போக சொல்லணும். அது தூக்கினா வச்சுக்கோங்களேன், தூக்கி கொண்டு போகலாம். ஆனால் தூக்கினா வந்து அந்த பைப் வந்து நேராக போய் பம்பருக்கே முட்டுது JCBக்கு. அதனால் அவர் இழுத்துட்டே போயிட்டு அப்படியே JCBக்காரரு இழுத்துட்டு போயிட்டு அங்கே கயிறு கட்டி அப்படியே தூக்கி அழகாக சீட்டிங் பண்ணலான்னு பார்த்தா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேர்மாறாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கயிறு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் பத்தலை. ரோப்புன்னு வச்சிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், காலையிலேருந்து மழை இல்லை, JCB கூப்பிட்டு வந்து வேலை செய்யலாம், ஏதோ அந்த டிராக்டரி கடத்தி அந்த பக்கம் கொண்டு போகலான்னு நினச்சப்ப தான் பார்த்திங்கன்னா மழை பிடிச்சிருச்சு. மழை இந்த மாதிரி பிடிச்சிருச்சுன்னா JCB வேலை செய்யறக்கே முடியாது, ஃபுல்லாக சேராது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவர் JCB வந்து கீழே இறங்கிட்டு ஏற முடியாது ஈரோ அப்படின்னு சொல்லியிருந்தார். இது மழை வேறு வருது, இந்த மழை எப்போ நிற்கும்னு தெரியல. நம்ம அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாகிடுச்சு. என்னென்னா எப்படியாவது நம்ம டிராக்டர் வந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு. நம்ம டிராக்டர் கொண்டு போவோமா கொண்டு போக மாட்டோமா அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு டவுட்டு. நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நம்ம கொண்டு போகணுமா இல்லையான்னு. எப்படி கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட
6 மணி நேரம் 5 மணி நேரம் உழைப்பு போட்டு எஃபோர்ட் போட்டு அது என்னாச்சுன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோப் ஒன்று கிடச்சி, நம்மளோட மோட்டருக்கு மாட்டுற ரோப். அந்த ரோப்பு மாட்டி அப்புறம் எடுத்தோம். அழகாக வந்து பார்த்திங்கன்னா பைப் உட்காந்துருச்சு. பைப்பும் பார்த்திங்கன்னா ரோப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ஆகாது, எவ்வளோ வேணால் தூக்கிக்கலாம். அப்புறம் கஷ்டப்பட்டு தூக்கி கீழே வச்சு அதுக்கப்புறமா எங்கள் சித்தப்பா சித்திகள்லாம் வந்தாங்க ஹெல்ப்புக்கு. வந்து ஆளுக்கு ஒவ்வொரு ஒர்க்கு வந்து பண்ணாங்க. நம்ம வந்து எப்படியா நம்ம டிராக்டரை வெளியே கொண்டு வந்துடணும், அப்புறம் நம்மளோட வண்டி வாகனம் போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தோம். மழை மட்டும் இல்லைன்னா பார்த்தீங்களே நல்லா இன்னும் ஜேசிபியும் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ஹார்டாக இருக்காது, நீட்டாக பண்ணியிருக்கலாம். மழை தூரிட்டே தான் இருந்துச்சு அப்பவும். அப்புறம் நான் ஜேசிபிக்கார்ட்ட அந்த பக்கம் மண் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொட்டுங்க, அந்த பைப் வந்து சீட்டிங் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் இருக்கிற மண்ணை வந்து கொட்டி ஸ்லோப் பண்ண பார்த்தா அப்படி முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப ட்ரை பண்ணார். ஏன்னா இந்த எட்ஜில் வந்து ஒர்க் பண்ணவே முடியாது உங்களுக்கு. அந்த எட்ஜில் வந்து ஒர்க் பண்ணணுன்னா ஜேசிபி வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கிடும். ஆற்றுக்குள்ளே இறங்குச்சுன்னா ரொம்பவுமே கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோப்பெல்லாம் பண்ணி முடிச்சதுனே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மண்ணெல்லாம் அந்த நேர் ஓரமாக நின்று நின்று பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி உண்மையாலுமே ஜேசிபி ஆப்ரேட்டருக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இவ்வளோ வந்து ஒரு கஷ்டமான இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வேலை செஞ்சுருந்தா அப்படி நீட்டாக போட்டு இது பண்ணி தான். தண்ணி வேறு லைட்டாக வந்துட்டு இருந்துச்சு, அதுவே நமக்கு ஒரு மைனஸ் தான். இப்போ மண் எடுத்து எடுத்து போட்டு இருக்கிற சைடை பைப் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி பைப் அப்படிங்கிறனால சைடில் வந்து நிறைய மண் தேங்கி பைப்பை வந்து அடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பைப்பை போய் மம்பட்டி வச்சு நான் கொஞ்சம் ஹோல்ஸ் பண்ணி விட்டேன் தண்ணி போட்டுன்னு சொல்லிட்டு. ஏன்னா தண்ணி தேங்கின தண்ணி இந்த பக்கம் பிடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஜேசிபி இந்த 8 அடி பைப்பில் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராது. என் டிராக்டரியே போகுமான்னு டவுட்டு தான். இதில் எப்படி ஜேசிபி வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஸ்லோ பண்ணோடனே இந்த பக்கம் வந்து ஜேசிபி வர சொன்னால் நான் வர முடியாதுன்ட்டு அப்படி. ஏன்னா வாய்ப்பே இல்லை, மழையும் வந்து ரொம்ப ஈரமாகி போச்சு. சரி டிராக்டரி எப்படியாவது நான் ஏற்ற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்திங்கன்னா டிராக்டரி எடுத்தாச்சு. டிராக்டரி வந்து நம்ம ஸ்லோப் பண்ண பார்த்தீங்களா கொஞ்சம் மம்டியில் அந்த இடத்துல இறக்கியாச்சு. இந்த கீழே பார்த்தீங்கன்னா மணல், இந்த நேர் மணலுங்கிறனால கொஞ்சம் எனக்கு பயம். ஏன்னா வீல் சுற்றிக்கணும். நம்மளை இப்போ 2 வீல் டிரைவில் தான் பாருங்கள் ஏறுது. 2 வீல் டிரைவில் ஏறி ரேஸ் கொடுப்பேன் பாருங்கள் நீங்களே. இப்போது 2 வீல் டிரைவில் வந்து ஏற முடியல. அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிவர்ஸ் வந்துட்டு முன்னாடி போகலான்ட்டு. ஏன்னா டெய்லர் வந்து திரும்பி நின்றுக்குச்சு. இப்போ 4 வீல் டிரைவ் போட்டங்காட்டி கொஞ்சம் முன்னாடி ஏறிடுச்சு. மண் வந்து இப்போ தான் நம்ம ஏற்றி செட்டு பண்ணாதனால டிராக்டர் வந்து ரொம்பவுமே திணறுச்சு. நம்ம எதனால் வந்து டிராக்டர் திணறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் இருக்க வீலுக்கும் வீல் பேஸ் அளவும் நம்மளோட டெய்லர் இருக்கிற வீல் பேஸ் அளவும் மாறி மாறி இருக்கும். ஏன்னா தடம் வந்து மாறி போடும். உங்களுக்கு வந்து ஒரு காலடி தள்ளி இருக்கும் டெய்லரோடது, ஏன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும், டிராக்டர் கொஞ்சம் உள்கூடாக இருக்கும். அதனால் வந்து டிராக்டர் போட்ட தடத்தில் வந்து டயர் மிதி விழுகாது. தனியாக ஒரு ரூட்டு போட்டு வரனால அந்த மண் வந்து மிதிச்சு மிதிச்சு நின்றாயிடுச்சு. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், ரிவர்ஸ் வந்து முன்னாடி போய் ரிவர்ஸ் வந்து முன்னாடி போய் போய் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இருந்தோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த பெட்டு இருக்குது பார்த்தீங்களா, டெய்லர் மாட்டுற பெட்டு, அது வந்து போய் போய் மண்ணில் முட்டிருச்சு. எப்படியோ பாதி வந்து ஏற்றிட்டோம். எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் ஏறுமா ஏறாதான்னு எனக்கு டவுட். ஏன்னா நம்ம முன் வச்ச காலை பின் வைக்க முடியாது. ஏன்னா அந்த பக்கம் நம்ம ஏற்ற முடியாது, இனி இந்த பக்கம் மட்டும்தான் கொண்டு வர வழி இருக்குது. ஏதோ ஜேசிபி முன்னாடி இருக்கிறங்கிற தைரியத்தில் வந்து நானும் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி விட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறேன். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வீல் வந்து டேர்ன் ஆகி ஸ்லிப் ஆச்சுன்னா அப்படியே வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கீழே சாஞ்சிரும், இல்லைன்னா கீழே உட்காந்துக்கும். உட்காந்துச்சுன்னா நமக்கு வாய்ப்பே இல்லை. ஹிட்டாச்சி அந்த மாதிரி கொண்டு வந்து ஜேசிபி வந்து இறங்கி வேலை செய்யவே முடியாது. எப்படியோ கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டேன். நானும் லோ கீர் போட்டு வண்டி நேர் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். சென்டராக பார்த்து பைப்பு விட்டேன். நம்ம டிராக்டருக்கும் அந்த போட்ட ரூட்டுக்கும் பைப்புக்கும் கரெக்டாக இருக்குது. வேறு வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா போகிறக்கு வரக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம பெரிய டிராக்டரே வந்து பார்த்திங்கன்னா வரணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். சின்ன டிராக்டர் அப்படிங்கிறனால வந்து நம்மளோட mini cooper வந்துருச்சு. அப்புறம் எங்கள் சித்திக்கிட்ட நான் வந்து முன்னாடி ரோப்பு போட்டு ஜேசிபி கொக்கியில் மாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஜேசிபி லைட்டாக சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கொஞ்சம் வந்துடும். ஏன்னா நம்ம டிராக்டர் வந்து புது மண்ணுங்கிறங்காட்டி சுற்றிக்கிட்டே இருக்குது. இதே வர மண்ணாக இருந்துச்சுன்னா எப்படியோ ரிவர்ஸ் வந்து முன்னாடி போய் ரிவர்ஸ் வந்து ஏற்றிடலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான். நம்ம ஒரு 70% வந்து டாஸ்க்கு வந்து ஜெயிச்சிட்டோம். ஆனால் இன்னும் 30% ஏற்றுவோமா ஏற்ற மாட்டோமா அப்படிங்கிறதான். ஜேசிபி லைட்டாக ஒரு சப்போர்ட் பண்ணுச்சு. டிராக்டர் எம்டியாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா டெய்லரில் லோடு இல்லாதனால ஜம்முன்னு போயிருச்சு. இதே வெறும் டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிருக்கும். நம்ம 4 வீல் டிரைவிங்கில் நம்ம சிங்கக்குட்டி mini cooper ஜம்முன்னு போயிடுவார். இது வந்து டெய்லரோடு இருக்கிறனால மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாயிருச்சு. பாருங்கள், நான் சொன்ன ட்ராக் போட்டதுன்னு வீல் வந்து பார்த்திங்கன்னா உள்கூடாக இருக்கும், ட்ரெய்லர் வீலு வெளிக்கூடாக இருக்குது. 2 ட்ராக் போட்டு போகணும், அதனால் கொஞ்சம் சிரமமாக போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ரோப்பு கட்டியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த ரோப்பை கழட்டி விட்டுட்டு எங்கள் சித்தப்பா சித்தி தான் பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. வந்து அவங்க வந்தங்காட்டி கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம டெய்லர் தூக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் நம்ம அந்த பழைய பைப் இருக்குது பார்த்திங்களா, அந்த நேரம் நிப்பாட்டிட்டு இன்னி கொஞ்சம் வந்து ரூட்டு போடணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கெல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம மாட்டு வண்டி வேறு பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருந்தோம். அது வேணால் அடுத்த விளாகில் உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் மாட்டியிருக்குது. நம்ம காளையன் பாய்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுக்கணும், இல்லைன்னா சோம்பேறி பசங்க ஆயிடுவானுங்க. அதனால் நம்ம மாட்டு வண்டி தூக்கிட்டு வரணும். நம்ம மாட்டு வண்டிக்கு ஒரு பேர் வைக்கணும். ஏதாவது பேர் இருந்தால் சஜஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட மினி கூப்பருக்கு எப்படி வச்சோம் அதே மாதிரி நம்ம மாட்டு வண்டிக்கு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும். இப்போ நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டாஸ்க்குன்னு நம்ம வண்டி கொண்டு வந்துட்ட வெற்றிகரமாக ஜேசிபி வச்சு பார்த்திங்கன்னா நம்ம தடத்தை கொஞ்சம் சேவ் பண்ணி விடல. ஏன்னா நம்ம டிராக்டர் போய் கொஞ்சம் தடமெல்லாம் கொஞ்சம் கலந்துருந்துச்சு. அதை சேவ் பண்ணால் பைக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேதாரம்னு பார்த்திங்கன்னா ஒரு கடப்பாரை போச்சு. அப்புறம் ரோப்பும் பார்த்திங்கன்னா கட்டாகி போச்சு.
அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு நம்ம டிராக்டரை வெற்றிகரமாக அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டோம். எல்லாரும் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஆனால் இந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ளே போகும்போது ஆகி போச்சு. மண் வேறு ரொம்ப ஈரனால ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. ஏதோ டெம்பரவரியாக இப்போதைக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இனி பாலம் வந்து இனி மழையெல்லாம் விட்டு இது பண்ணாதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிப்பாங்க. அது எப்படிங்கிறது நம்ம அதுக்கப்புறம் வீடியோஸ் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துருக்குறோம் எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அப்புறம் நம்மளோட வீடியோ வந்து லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேன்கோ.